Hi viewers, welcome to Nimmis Tasty Veg Cooking. இன்றைக்கி நான் வித்தியாசமான முறையில் ஒரு சாம்பார் சாதம் பார்க்க போகிறோம். அது என்னன்னாக்கா பாருங்க, அவல் அவல் துவரம்பருப்பு எல்லாம் போட்டு ஒரு சாம்பார் சாதம், அவல் தே சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். இன்றைக்கி அது கொஞ்சம் வெஜிடபிளும் சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு வெஜிடபிள் தான் சேர்க்க போகிறோம். அது என்ன தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோமா? அதாவது கெட்டியாவலாக இருந்தாலும் சரி, லேசாவலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்புக்கு ஒரு கப்பு துவரம்பருப்பு. அப்புறம் சாம்பார் தூள் வந்து அரை கப்பு, அதாவது நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இது வந்து சாம்பார் பொடி ரெசிபி வந்து நான் முன்னாடியே போட்டிருக்கேன், வீடியோ நம்ம சேனல்லையே போட்டிருக்கேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை அவள் பாத்திரம் என்ன சாம்பார் பொடி நீங்கள் யூஸ் பண்ணுறாலோ அதை போட்டுக்கோங்க. அப்புறமா தாளிக்கிறதுக்கு நெய், உப்பு, கொஞ்சம் எண்ணெய். அதுக்கு ஒரு பவுல் நிறைய தக்காளி, அதாவது நாலு தக்காளி, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துன்னு இருக்கேன். இந்த மாதிரி பீஸ் பீஸாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன்னா கருக்காது. அதே மாதிரி ஒரு கப்பு சின்ன வெங்காயம், இதையும் நறுக்கி தண்ணியில் போட்டுனாலும் இதுவும் கருக்காமல் இருக்கும் சித்த நேரம். இது ஒரு கப்பு வெங்காயம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு ரெண்டு வத்த மிளகா, கருவேப்பிலை, அப்புறமா கடுகு, வெந்தயம், பெருங்காயம், காரப்பொடி, அதாவது வரமிளகாத்தூள், இந்த காஷ்மீர் மிளகா இருக்கு இல்லையா, அது சும்மா கலருக்காக ஒண்டி சும்மா ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி, அப்புறமா தனியா பொடி. இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த ரெண்டு கப்பு அவலையும் நன்னாங்க பாருங்க அலம்பி ஒரு பத்தே பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இது உதிர உதிராக எடுத்து பாருங்க. நல்லா அவல் உப்புமாக்கு இந்த மாதிரி ஊற வைப்போமோனா அந்த மாதிரி இது ஊற வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஒரு கப்பு துவரம் பருப்பையும் நல்லா அலம்பி இதையும் ஒரு பத்து நிமிஷம் நான் ஊற வச்சுட்டேன் முன்னாடியே. அதனால் இப்போ இது ரெண்டும் வேண்டாம், நம்ம எடுத்துடலாம். இப்போ இதெல்லாம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முக்கியமாக அங்கே பாருங்கள், ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்துருக்கோமா இந்த கப்பில், இந்த கிளாஸ் கப்பில். அதுக்கு நீங்கள் ரெண்டு அல்லது ரெண்டரை பார்த்து நம்ம சா அதை ச இது பார்த்து பண்ணிக்கலாம், ஊற்றிக்கலாம். நம்ம ஒன்றா ரெண்டு ஊற்றலாம், இல்லாட்டி ரெண்டரையும் ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. அது கொண்டு இந்த ஜலம் இதுக்கு இந்த அளவுக்கோசரம் இந்த ஜலம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த கப்பில் தான் நம்ம எடுத்துருக்கோம் பாருங்கள், அந்த கப்பில் தான் எடுத்திருக்கோம். அதனால் அந்த கப்லேயே ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு அல்லது ஒன்றரை கப்பு அப்படியே எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டரை கப்பையும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து போ ஊற்றி பார்த்துட்டுட்டோம், கிளறி பார்த்தோம்னா, ஏன்னா வெங்காயத்துலேயும் தக்காளிலையும் உங்களுக்கு தண்ணி விட்டுக்குமோனோ, அதனால் நம்ம பார்த்து மேக்ஸிமம் ஒரு ரெண்டு கப்பு எடுத்து வச்சுப்போம். ஓகேவா? இவ்வளோதான். இதுக்கு இனிமேல் இதை ஒவ்வொன்றா எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம கேஸ் அடுப்பு பற்ற வச்சுருந்தாச்சு. இதில் நல்லெண்ணெய் தான் விட்டுக்கணும் சாம்பார் சாதத்துக்கு. நல்லெண்ணெய் விட்டுண்டா தான் நல்லாயிருக்கும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா நெய் ஒரு டீஸ்பூன், இந்த என்னோட குட்டி ஸ்பூனு, அதனால் நான் ரெண்டு போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு முதல்ல மிளகாயை கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம்.
மிளகா, அப்புறம் கடுகு, வெந்தயம், மஞ்சப்பொடி, காரப்பொடி, பெருங்காயப்பொடி இதெல்லாம் அப்புறமா போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளிச்சுட்டு வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டுட்டு சன்னம் பண்ணிக்கோங்க கேஸை. இப்போது இந்த வெங்காயத்துக்கேற்ற உப்பை போட்டுக்கலாம். ஏன்னா சாப்பிடும்போது இந்த வெங்காயம் உப்பு இல்லைன்னா ஒரு மாதிரி சப்பு சப்புன்னு இருக்கும், திதிச்சுன்னு இருக்குமே, அதுக்காக தான் இந்த வெங்காயத்துக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா மொத்தத்தில் அதுக்கப்புறம் தக்காளி போடணும், சாம்பார் பொடி போடணும், உருளைக்கிழங்கு போடணும். அதெல்லாம் போடுறச்ச அதுக்கப்புறமா நம்ம போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பை போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அடுத்தது உருளைக்கிழங்கு போட்டுடலாம். முதல்ல வெங்காயத்தை போட்டுருங்க, அப்புறமா உருளைக்கிழங்கு போட்டுருங்க. ஏன்னா இது ரெண்டுமே ஹார்டாக இருக்கு, கொஞ்சம் வதங்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும். அதுக்கு தான் இப்போ இதுக்கும் கொஞ்சம் உப்பை போட்டுப்போம். இந்த உருளைக்கிழங்குக்கும் வெங்காயத்துக்கும் ஏற்ற உப்பு நம்ம போட்டிருக்கோம். தக்காளி போடும்போது உப்பு போட வேண்டாம். தாளிச்சுட்டு மஞ்சப்பொடி போட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பையும் போட்டு நல்லா வதக்கின்னு இருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்னா இதுக்கு மேலே தக்காளியும் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக காரப்பொடி நான் எடுத்து வச்சேன் ரெண்டு டேபிள் ஸ்பூனு, ஆனால் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், நிறைய போடலை. பெருங்காயம், மல்லித்தூள், சாம்பார் தூள். இதுக்கு புளிப்பு வேண்டாம், இந்த தக்காளி புளிப்பே போதும். அதனால தான் நம்ம வந்து நாலு தக்காளி போட்டிருக்கோம். இப்போ நல்லா எல்லாம் ஒரு சேர கிளறி நம்ம உப்பை போட்டு நல்லா கலரி விட்டோம்ட்டா அது வதங்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. தண்ணி விட போகிறோம், அதனால் அதுலேயே வெந்துடும், பருப்போடு சேர்த்து வெந்துடும். அதனால் இப்போ ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்தோமா, அதுக்கு இதே கிளாஸில் துவரம்பருப்பு எந்த கிளாஸ் எடுத்தோமோ அதே கிளாஸில் ரெண்டு கப்பு நான் இப்போதைக்கு தண்ணியை விட்டுருக்கேன். இது போரும்னு நினைக்கிறேன். நான் வேணால் கொஞ்சம் வேணால் ஒரு கால் டம்ளர் வேணால் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு இந்த பருப்பு இருக்கணும், இந்த பருப்பு ஊற வச்சுருக்கோமே, இந்த பருப்பையும் தூக்கி உள்ளே போட்டுருவோம். இப்போது நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி விடலாம். இது திறந்தே திறந்தே இருக்கும், ஏன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம குக்கரை மூட போகிறோம். இப்போது பருப்பு போட்டாச்சு. அப்போ இதுக்கேற்ற மாதிரி திருப்பி கொஞ்சம் உப்பு. அவல் வேண்டாம், அவலுக்கு வந்து உப்பு அவ்வளோவா உங்களுக்கு வந்து ஏற்றுக்காது. அதனால் அவல் போடும்போது உப்பு போட வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் இப்போவே போட்டுடுங்க. பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பை போயிடுச்சுன்னா அப்புறம் இந்த பண்டமே வேஸ்ட் ஆகிடும். என்ன பண்ணியிருக்கோம், தாளித்து வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பருப்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. நம்ம கேஸை நன்னாவே சன்னம் பண்ணிடலாம். ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் மூணு விசில் வந்தால் போதும். அதை எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த அவலை ஊற வச்ச அவலை போட்டு நம்ம கலர்ற கலரி அப்புறமா கொஞ்சம் நெய்யை விட்டு இறக்க வேண்டியதான். சிம்பிள், ரொம்ப சிம்பிள் இது. இந்த வெயிலுக்கு எப்போ பார்த்தாலும் சமையல் ரூமில் இருக்கிறதுக்கு ஆச்சுன்னு இந்த மாதிரி பண்ணி போட்டேன்னாக்கா சாம்பார் சாதம் தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ சௌகரியம். அப்பளம் வேணாம், உருளைக்கிழங்கு பொரியல் வேணும்னா பண்ணுங்க, இல்லாட்டி கடையில் சிப்ஸ் எத்தனையோ விற்கிறது தொட்டுக்கோங்க. அதனால் இது ரொம்ப ஈஸி, நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம செஞ்சு பார்ப்போமே. எப்போ பார்த்தாலும் எதுக்கு ஒரே வருஷனாக பண்ணணும் இல்லையா? வேற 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 வெரைட்டியாக பண்ணி நம்ம சாப்பிட்றதுல நம்ம என்ன நம்மளா யோசிச்சு நம்மளா பண்ணுறது தானே இதெல்லாம். குக்கர் வந்து ஒரு மூணு சவுண்டு வந்தாச்சு. அந்த பாருங்க நல்லா அடங்கிட்டு ஒரு கீரை மத்து இருக்கோன்னா இதை உருளைக்கிழங்கு மட்டும் ஸ்மாஷ் ஆக ஆகாமல் பார்த்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இது கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. இப்போ நம்ம இந்த டைமில் தான் நம்ம இந்த அவலை போடணும். நீங்கள் முன்னாடியே அவலை போட்டு போட்டுட்டெல்லாம் அவல் வந்து குழ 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 குழன்னு ஆகிடும். இப்போ இந்த ஹீட்டுக்கே இந்த அவல் வந்து நன்னாவே வெந்துடும். ஏற்கனவே நம்ம வந்து சாஃப்டாக ஊற வச்ச அவல் தானே இது. நம்மளுடைய அவல் சாம்பார் சாதம் பிரமாதமாக ரெடி ஆகிடுது.
இது கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது, அந்த சாம்பார் சாதம் மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் இதை டக்குன்னு ட்ராவல் கூட நீங்கள் கொண்டு போயிடலாம். நீங்கள் அது போனெல்லாம் சாம்பார் சாதம் தயிர் சாதம் கொண்டு போகணும்னா அதுக்கு பதிலாக நீங்கள் அரிசிக்கு பதிலாக இதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து எங்கள் அதில் ரெட் அவுல் இல்லை, அதனால் நான் ஒயிட் போட்டிருக்கேன். இது வந்து டயபெட்டிஸ்காரர்களுக்கு ரொம்ப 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 நல்லது. ஏன்னா அரிசி கிடையாது, பருப்பு தான். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு அவாய்ட் பண்ணிடுங்க. தக்காளி வெங்காயம் போட்டுக்கோங்க. டயபெட்டிஸ் இருக்கிறவா, இது வந்து டயபெட்டிஸ்க்கும் ரொம்ப ஸ்பெஷல் இது. அப்படி போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறமா வெங்காயம் வேண்டாம், நாங்கள் சேர்த்திக்க மாட்டோங்கிறவா வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இன்னும் கூட ரெண்டு காய்கறி நாங்கள் சேர்த்திக்கிறோம்னாலும் தாராளமாக பீன்ஸு, கேரட்டு, கூட குடமிளகா இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அவலை போட்டாச்சு. போட்டுட்டு பாருங்க, சும்மா ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு மறுபடியும் மூடி வச்சு சிம்மில் வச்சுருவோம். பாருங்க, சிம்லேயே வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். விசில் வரணுங்கிறதில்ல, விசில் வரணுங்கிறதுல இதை எடுத்துட்டு இட்லி ஆவி போகுமோனா அந்த மாதிரி நீங்கள் லாஸ்ட்டில் அவலை போட்டதுக்கப்புறம் இந்த இதை வெயிட்டை எடுத்துருங்கோ. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஸ்டீம்லேயே வரட்டும், ஸ்டீம் வரட்டும். இட்லி ஆவிக்கு வர்ற மாதிரி இது வந்தால் போதும். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நன்னாவே ஆவி வந்து இட்லி ஆவிக்கு மாதிரி வச்சு விசில் போடாமல் வச்சுருந்தோம் சாம்பார் சாதம். பாருங்க, ஜோராக அவல் போட்டதுக்கப்புறமா எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக நன்னாவே வந்தாச்சு. கம்முன்னு ஆயிடுச்சு சாம்பார் சாதம். நம்மளுடைய avalsambarsadham ரொம்ப ஜோராக ரெடி ஆயிடுத்து. இப்போ நம்ம இதை இந்த சர்விங் பவுலில் மாற்றிடலாம். நல்லா இங்கே மணக்க மணக்க வாசனையாக சாம்பார் சாதம் செம்மையாக ரெடி ஆயிடுத்து. நிச்சயமாக எல்லோரும் இதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு இதே மாதிரி அளவு இதே மாதிரி தண்ணி ஊற்றி நான் அதில் அழகாக பண்ணி பாருங்க. கொஞ்சம் கூட அந்த சாம்பார் சாதத்துக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. ஒருவேளை இன்னும் நெகிழ வேணும்னா இந்த குக்கரில் இற சர்விங் பவுல் மாற்றத்துக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் நல்லா வெந்நீரை தளிக்க விட்டு கொதிக்க விட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இது வேண்டாம், ஏன்னா இது இந்த அளவுக்கு தளர தளர தான் இருக்குது.
பிரமாதமாக சர்விங் பவுலில் மாற்றிட்டோம். நம்மளுடைய avalsambarsadham ரொம்ப ஜோராக மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ இந்த நான் பண்ணதை நானே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, எடுத்தால் சும்மா அப்படியே அல்வா கட்டி மாதிரி விழும். பாருங்க, டபக்குன்னு விழுறது பாருங்க, அல்வா கட்டி மாதிரி. சூடு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஆஹா, அந்த சாம்பார் சாதத்துக்கு இந்த சாம்பார் சாதம் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியல. நிச்சயமாக எல்லாருக்குமே குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் கேரண்டி பிடிக்கும். காரம் வந்து அவள் அவளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து அரை கப்பு எடுத்து வச்சேன் சாம்பார் சாதத்துக்கு. இது சாம்பார் பொடி, அப்புறம் வரமிளகா தூள் இருக்கு இல்லையா, அது சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் வந்து கொஞ்சம் காரம் கம்மி வேணும்னா பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். இன்னும் யாரெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.